Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான dosa recipe தாங்க பார்க்க போகிறோம். கேழ்வரகு மாவை வச்சு நம்ம ரவா தோசை தான் செய்ய போகிறோம். எப்பவும் போல் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்பு இளைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு நிறைஞ்சிரும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மாவை வந்து ஊற வைக்கணுங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் எல்லாமே சரிசமமாக இருக்கணும். நான் வந்து நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, அதே கப்பில் வந்து கேழ்வரகு மாவு, அதே கப்பில் வந்து ரவா. கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா விஸ்கியை வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. எந்த ஒரு பபுள்ஸுமே இருக்கக்கூடாது, கட்டியும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டியில் வந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் கலக்கும் போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கலந்துரும். இப்போ கரண்டியில் மொண்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த ஒரு பபிள்ஸுமே இல்லை. இதை அப்படியே வந்து மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் போல் அப்படியே ஊறட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். முதல்ல இருந்ததை விட இப்போ வந்து நம் நம்மளுக்கு திக்காக இருக்கும். ஏன்னா அந்த ரவா ஊறுறதுனால திக்காக இருக்கும். இன்னும் வந்து ரெண்டு கப்பு, நீங்கள் ஒரு கப்புக்கு எடுத்த மாவில் வந்து மொத்தமாக அஞ்சு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து நல்லா கிள்ளிட்டு சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் நல்லா கையில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு அஞ்சு கப்பு வந்து சரியாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் லேட்டாக ஆக ஆக வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஊற்றுற பதத்துக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இது வந்து மொத்தமாக அஞ்சு கப்பு நம்ம ஊற்றிருக்கோங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கலச்சி கரைச்சிட்டு இருக்கும்போது அடுப்பில் வந்து பேனை வச்சுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா ஆவி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மாவை வந்து மொண்டு தாங்க ஊற்றணும். நம்ம நார்மல் தோசை மாதிரி வந்து இது தேய்க்க முடியாது, மொண்டு தான் ஊற்றணும். எந்தெந்த பக்கம் ஓட்டை இருக்குதோ அது பக்கம் எல்லாமே வந்து மாவை ஊற்றி நிரப்பிக்கோங்க.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஊற்றும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஊற்றின பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம். இது வந்து நம்ம பொறுமையாக தாங்க இந்த ரவா தோசை செய்ய முடியும். நார்மல் தோசை மாதிரி சீக்கிரமாக ரெடி ஆகாது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போடக்கூடாது. அதுவே மொறுமொறுப்பாக வந்ததுக்கப்புறமா எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தோசையும் நம்ம ஊற்ற போகிறோம். ரெண்டாவது தோசைக்கும் அப்படி தாங்க. கடாயை வந்து நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஊற்றுனா தான் உங்களுக்கு அந்த மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும். இப்போ ரெண்டாவது தோசை ஊற்றுனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இது வந்து கொஞ்சம் நம்ம சாஃப்டாக எடுத்திருக்கோம். நீங்கள் உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ நீங்கள் அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தோசை வந்து நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக எடுத்தோம். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக எடுத்திருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த இதில் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து நார்மல் தோசை மாதிரி வந்து நம்ம தேய்க்க முடியாது. அப்படியே ஊற்றி உங்களுக்கு எந்த ஸ்டேஜில் வேணுமோ நீங்கள் அந்த ஸ்டேஜில் அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி எப்பவும் போல் செய்கிற தக்காளி தொக்கில் தாங்க நம்ம இன்றைக்கி தொட்டு சாப்பிட போகிறோம். உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.